வணக்கம். நம்மளோட Siragadikka Aasai சீரியலில் ஸோ வரக்கூடிய எபிசோட் எந்த மாதிரி விஷயம் நடக்க போகுதுன்னு சொல்லி நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ மனோஜ், ரோஹிணி அவங்க ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு போயிருக்காங்க. அவங்க கூட விஜயா, அண்ணாமலை ஸோ இவங்க எல்லாருமே இருக்காங்க. சரி, இனிமேல் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. ஸோ டாக்குமெண்ட்லாம் ரெடி பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க மனோஜ். அந்த வீட்டு ஓனர்னு சொல்லிட்டு இருந்தால, ஸோ அந்த ஃப்ராட் வந்து வருவான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனாலும் அவன் வர்றது மாதிரி தெரியல. ஸோ அவங்களோட கொடுத்த டைம் வர ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் முடிஞ்சிருச்சு. ஸோ அண்ணாமலைக்கு டவுட் வருது. டேய் மனோஜ், எல்லாத்தையும் கரெக்டாக பார்த்துட்டியா, என்ன ஏதோ டவுட்டாக இருக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது கேட்ட மனோஜ், அப்பா அப்போல்லாம் இல்லைப்பா, கண்டிப்பாக வருவார் பாருங்கப்பா அப்படின்னு மனோஜ் சொல்கிறாரு. ஸோ இது கேட்ட அண்ணாமலை, டேய் இல்லைடா எனக்கு சரியாக படலை, என்னென்னு ஃபோன் பண்ணிப்பாரு அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாங்க.
இது
மனோஜ் சரிப்பா ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லி ஃபோன் பண்ணால் சுவிட்ச் ஆஃப்னு வருது. ஸோ அப்போ தான் புரிய வருது, ஏதோ ஏமாத்திட்டான் போல அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த நேரத்தில் முத்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஸோ பெரிய சவாரி வருதுன்னு சொல்லி கிளம்பி போகிறாங்க. அதாவது அந்த சவாரி யார் புக் பண்ணுறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த வீட்டு ஓனர், அதாவது ஃப்ராட், அவன் வந்து புக் பண்ணுறான். ஸோ அது முத்துக்காரில் தான் போகிறாங்க, பெங்களூருக்கு போகிறாங்க. ஸோ முத்துவும் கொண்டு போய் விட்டுட்டு வராங்க. ஸோ விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் ஸோ வீட்டில் இந்த மாதிரி பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஏமாந்த விஷயம் எல்லாருக்குமே தெரியுது. அண்ணாமலை போட்டு திட்டுறாரு, இப்படி காசை ஏமாந்துட்டு வந்துட்டியாடா, டேய் நீலாம் படிச்சாலடா, என்னடா பண்ணிட்டு இருக்க நீ அப்படிலாம் கேட்டுட்டு இருக்காங்க.
அந்த
நேரத்தில் முத்து இந்த விஷயம் தெரிஞ்சுட்டு வராரு. டேய் ஓடுகாலி, என்னடா அப்பா பணத்தை வேற எடுத்துகிட்டு போனேன், ஸோ இந்த 30 லட்சம் காலியாப்போ, எல்லாம் ஏமாதே தொலை, என்னதான் பண்ணுறதுன்னு தெரில, உன்னை நல்லா ஏமாறு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது கேட்டால் அண்ணாமலை, டேய் முத்து இங்கே பாரு அப்படிலாம் சொல்லாத, நம்ம ஃபஸ்ட்டு போயிட்டு போலீஸ்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுப்போம், அப்போ தான் என்ன நடக்குதுன்னு தெரியும் அப்படின்னு முத்துக்கிட்ட சொல்கிறாங்க. ஆமாப்பா அது கரெக்டாக தான் இருக்கும், நான் போய் கொடுத்துட்டு வரேன் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. இதுக்கிட்ட மனோஜ், டே டே எனக்கு அவரோட ஃபோட்டோ இருக்குடா, அப்போ அது போய் கொடுக்கலாமா அப்படின்னு மனோஜ் சொல்கிறாங்க. டேய் இவ்வளோ லேட்டாகடா சொல்லுவ, வா அது இருக்குல்ல, அதை வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம், வா வா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மனோஜ் அந்த ரெண்டு பேர் ஃபோட்டோ எடுத்து முத்துக்கிட்ட காமிக்கிறாங்க. ஸோ முத்துக்கு தெரிய வருது, இவங்களை நான் பெங்களூரில் போய் விட்டுட்டு வந்தேனே, அவங்க தானே இவங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் இவனுங்க அந்த ஃப்ராடுன்னு தெரிய வருது. தெரிஞ்சதுக்கப்புறம் முத்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஸோ யாருக்கிட்டுமே சொல்லாமல் நான் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றேன், யாரும் வர தேவையில்ல, நீ அந்த ஃபோட்டோவை மட்டும் எனக்கு ஷேர் பண்ணு அப்படின்னு மனோஜ் கிட்ட சொல்கிறாங்க. மனோஜ் ஷேர் பண்ணி விட்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் அப்பா எனக்கு ஒரு பெரிய சவாரி ஒன்று வருது, நான் போயிட்டு வந்துடுறேன், நான் ரவியை கூட்டிகிட்டு போகிறேன்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணாமலை, டேய் ஏன்டா ரவி எதுக்குடா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு முத்து, இல்லைப்பா அதாவது கஸ்டமர் ஒரு ஆள் தான், ஸோ கூட்டிகிட்டு போகிறதுக்கு எனக்கு போர் அடிக்கும், பேச்சு துணைக்கு வேணும்ல, ஏன்னா பெங்களூர் வரைக்கும் போகணும், ஏன்னா பேச்சு துணை வேணும்ல, அதனால தான் ரவியை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ரவிக்கு என்ன சொல்கிறேன்னா புரியல. சரின்னு சொல்லி கிளம்பி போகிறாங்க. வெளியே போனதுக்கப்புறம் முத்துக்கிட்ட கேட்குறாங்க, டேய் என்னடா கூப்பிட்ற, நான் வந்து என்னடா பண்ணுவேன் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ தான் முத்து சொல்கிறாரு, டேய் அவன் இருக்கிற வீடு எனக்கு தெரியும்டா, பெங்களூரில் தான், நான் தான் போய் விட்டுட்டு வந்தேன் நேற்று பெரிய சவாரி சொல்லியிருந்தால அது இவங்க தான் புக் பண்ணாங்க, அவங்க வீடு எனக்கு நல்லாவே தெரியும், நம்ம போயிட்டு பிடிச்சி நம்மளால் என்ன பண்ண முடியுமோ நம்ம பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு ரவி கிட்ட சொல்கிறாங்க. அப்போ ரவி, டேய் என்னடா சொல்கிற, அவங்க வீடு தெரியுமா உனக்கு அப்படின்னு கேட்குறாங்க. டேய் எல்லாம் தெரியும்டா, வாடா போகலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே கிளம்புறாங்க.
ஸோ கிளம்பி பெங்களூருக்கும் போகிறாங்க. போனதுக்கப்புறம் அவங்க வீட்டில் போய் பார்க்கும்போது ஸோ அவங்க எல்லாருமே பார்ட்டி பண்ணிகிட்டு இருக்காங்க. இது தெரிஞ்ச முத்து உள்ளே வராங்க. வந்ததுக்கப்புறம் அவங்க வாங்க முத்து, என்ன நான் உங்களை கூப்பிடவே இல்லையே, நான் உங்களை புக் பண்ணவே இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை சார், நீங்கள் புக் பண்ணல, இப்போ நான் தான் உங்களை புக் பண்ண போகிறேன் பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க என்ன முத்து பேச்சுலாம் ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு முத்து, பேச்சுலாம் ஒரு மாதிரியா இருக்கா, இரு என்ன சம்பவம் நினச்சி நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இதுக்கப்புறம் நடந்த விஷயத்தெல்லாம் அவங்க கிட்ட முத்து சொல்கிறாங்க. சொல்லி பிடிச்சி கூட்டிட்டும் வராங்க. ஸோ இதுக்கப்புறம் எந்த மாதிரி விஷயம் நடக்க போகுதுன்னு சொல்லி நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ அதே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.